Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிற சந்திக்க போகிறவருக்கு அறிமுகம் தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிஞ்ச முகம்
எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும். ஒரு அதை அதை என் ஜாதி பெருமையை சொல்லும் போது வந்து ஒரு வீரம், என் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணில்.
இப்போ நீங்கள் என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க?
நான் அந்த மாதிரி பேசுறது இல்லை, கம்யூனிட்டி பற்றி பேசுறது இல்லை. நான் நான் பாட்டில் என் என் உண்டு என் ஒர்க்கு, நான் பாட்டில் அதை ரியலைஸ் பண்ணிவிட்டு நான் பாட்டில் என் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டில் போயிட்டே இருக்கேன். ஆ
இந்த பரம்பரையெல்லாம் சொன்னீங்கல்ல, இப்போ அந்த எண்ணம்லாம் இருக்கா இல்லை எல்லாரும் ஒன்று தான் நம்ம? ஆ.
அனைவரும் சமம், பிறப்பால் எல்லாரும் சமம். அதான்.
ஏ கே தினகரன் அவர்களை தான் மீட் பண்ண போகிறோம். மறுபடியும் இன்னொரு நீயா நானாக்கு வந்திருக்காரு. இந்த நீயா நானா வந்து ட்ரோல் செய்பவர்கள், ஆப்போசிட் ட்ரோல் செய்யப்பட்டவர்கள். அந்த இருபதுல வந்த தினகரனுக்கும் இப்போ வந்த தினகருக்கும் வந்து நிறைய வித்தியாசம், நிறைய மாற்றங்கள். இந்த மாற்றம் எப்படி நடந்துச்சு, அவர் லைஃப் எப்படி மாறுனுச்சு அந்த ஷோக்கு பிறகு, இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இந்த மனமாற்றம் நடந்துச்சுன்னு கேட்குறேன். ஒன்று வந்து இந்த இந்த ட்ரோல்லாம் பார்த்து உங்கள் மனம் மாறணும், இல்லைனா வந்து இன்னும் அந்த நீங்கள் ஜாதி பற்றிலே அதிகமாக அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். நீங்கள் என்ன பண்ணீங்க?
நான் கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தேன் அந்த இதுக்கெலாம். அப்போ அப்போ யூடியூப்பில் ட்ரோல்லாம் வரும்ல, அதெல்லாம் பார்த்து அந்த கமெண்ட்லாம் போய் பார்த்தீங்கன்னா நீங்களே அழுதுருவீங்க. அந்த அளவுக்கான மாதிரியான கமெண்ட்லாம் இருக்கும். அந்த கமெண்ட்டை பார்த்துலாம் ஒன்றும் நான் மாறல. நம்மளுக்கே தெரிஞ்சிச்சு, ஃப்ரெண்டுங்களாம் இருக்காங்க, ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அவனுங்களே நம்ம இப்போ கூட பழகிறவங்களே வந்து நல்லா திக்காக பழகுவாங்க. எல்லா கம்யூனிட்டி பேசிக்கு எல்லா கம்யூனிட்டி ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் நான் இருப்பேன் எப்பவுமே. அவங்க வீட்டில் போய் சாப்பிடுவேன், போவேன், வருவேன். அது அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு எனக்கே தெரிஞ்சிச்சு.
அவங்க அவாய்ட் பண்ணாங்க
அவாய்ட் பண்ணுற மாதிரி. இதுக்கப்புறமும் இதே ஜாதி கொள்கை ஜாதி கொள்கைன்னு சொல்லிட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்காகாது. விட்டுட்டு வந்துட்டேன், அவ்வளோ விட்டேன்.
இல்லை? அந்த நீங்கள் வந்து முன்னாடி சொன்ன வந்தீங்கல்ல, அந்த ட்ரால் வீடியோலாம் பார்க்கும்போது உங்களுக்கு தோணுச்சு அது தப்பாக இருக்கோ, நம்ம ஏதோ நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறோம்.
ஆ நம்ம தப்பாக பேசணுமோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தோணுச்சு. அந்த கட்சியிலேருந்து வந்து இப்போ வேறு கட்சி மாறிட்டேன். அந்த கட்சியிலே இல்லை நான். இப்போது புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, எல்லா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் கட்சியில் இருக்கேன் இப்போது, கிளை செயலாளர்.
டிவிகேல இருக்கு
ஆமாம், டிவிக்கு டிவிக்கு எல்லாம் இருக்கேன்.
எல்லாரும் பிறப்பால் சமம், இந்த வேற்றுமையெல்லாம் வேண்டாம்னு நினைக்க நினைக்கிறது வந்து உங்கள் உங்கள் உள் மனசுலேருந்து வருதா, இல்லை வந்து உங்கள் கட்சி தலைவர் சொன்னதுனால உங்களுக்கு வந்துச்சு? அது
அதுவும் ஒன்று உள் மனசுலேயே இருந்து வந்துச்சு. கட்சி தலைவர் சொல்கிறது அது வேற, எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது அது வேற. நம்ம அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? கட்சி ஜாதியை வச்சு நம்ம எதுவும் பண்ண போகிறது கிடையாது.
உங்கள் உள் மனசு வந்து வரணும்.
உள் மனசுலேயே ஆழ் மனசுலேயே வந்து சரி தோணுச்சு. கொஞ்ச நாள் யோசிச்சோம். இப்போ தான் ரீசெண்ட் டைமில் இந்த கட்சிக்கு வந்த பிறகு அப்படியே சுத்தமாக இல்லை, எனக்கே எனக்குள்ளேயே அது தோணுச்சு, வேறு வேலை ஏதாவது பார்ப்போம், நம்ம பிஸ்னஸை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பார்க்க போயிட்டு.
பிறப்பால் எல்லாரும் சமம்னு சொன்னீங்கல்ல, அவங்க உடனே எல்லாரும் கைத்தட்டி அவ்வளோ உற்சாகமானாங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருந்துச்சு அது உங்களுக்கு?
அப்போ ஆ போடா, இவ்வளோ நாள் அனு நரகத்து இவ்வளோ நாளாக அனுபவித்த நரக வேதனையை விட இந்த நாலு கைத்தட்டல் வாங்கினோன்னு ஏதாடா சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
ஒரு நிறைவாக இருந்துச்சா மனசு?
நிறைவாக இருந்துச்சு. அப்போ தான் சந்தோஷமாக அன்றைக்கி நைட்டு ஊருக்கு போகிறதுலேருந்து எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி சொ மச்சான் சந்தோஷமாக இருக்கேன்டா, இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கேன்டா எல்லார்ட்டையும் சொல்லிட்டு, பஸ்ஸில் ட்ரெயினில் போகும்போது பஸ்ஸில் போகும்போது எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டே தான் போனோம்.
எந்த கைகள் வந்து ட்ரால் பண்ணிச்சோ அதே அவங்க வந்து கைத்தட்டி ஷோவில் வந்து எதிரில் இருக்க ஒரு அக்காவை பற்றி பேசுனீங்க.
அதே கைகளே வந்து கை கை தட்டுச்சு. ஆமாம், அந்த அக்கா வீரத்தமிழ் செல்வியோ ஏதோ அந்த அக்கா பேர், வீரச்செல்வியோ அது அவங்க பேர் சரியாக தெரில.
ஆ, வீரச்செல்வி அவங்க பேர்.
அந்த அக்காவுக்கு அந்த நேரத்தில் நன்றி சொல்லியிருந்தேன்.
ஏன்னா அவங்க அந்த ஷோலேயே வந்து எல்லாரும் உங்களை நீங்கள் பேசும்போது சிரிச்சாங்க, ஏதோ பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் ஒருத்தங்க மட்டும் தானே தங்கம்னு சொல்லி பேசுனாங்க.
ஆமாம், தங்கம் நீ இதை வந்து செய்யாத, இது வந்து தவறாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சொன்னாங்க. அன்றைக்கி அப்போ புரியல, அதுக்கப்புறம் போக போக தான் புரிஞ்சுது. அந்த அக்கா சொல்கிறதே கேட்டுட்டு நம்ம இந்த பக்கம் வந்துட்டு இருந்துடலாம், அப்பயே அன்றைக்கே அன்றைக்கே இந்த பக்கம் சோழியே வந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இந்த இந்த நீரான மேடம் உங்களோட வாழ்க்கையை வேற மாதிரி மாற்றும்னு நான் நினைக்கிறேன்.
நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாடு மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
மா மாறிட்டான், டீசெண்டாக பேசுகிறேன் அந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி என்னடா என்ன ஆ என்ன சொல்லு இப்படிலாம் இல்லை அவள் தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுவேன், தெனாவட்டாக பேசுவேன் பசங்கிட்ட, எங்கள் ஊர் பசங்கிட்டே.
கொஞ்சம் தெனாவட்டம் தான் பேசுவீங்க.
இப்போ சொல்லுப்பா, ஸோ யாராக இருந்தாலும் சொல்லுங்கள், நம்மளே டீசெண்டாக மாறிடுமோன்னு எனக்கே ஒரு ஆச்சரியம்.
அந்த தங்கம்னு சொன்னாங்களே உங்களை, தங்கம் தப்பா எப்படி அவங்கள கூட்டு அவங்கள மீட் பண்ணுறீங்களா?
ஆமாம், ம் வர சொல்லு, வாங்க வா.
ஏன்னா புதுக்கு புதுக்கு எழுந்துச்சிரு அவங்கள பார்த்தனே.
இல்லை இல்லை, சரி ஒரு வணக்கம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற எதுவும் இல்லை.
சரி உள்ள வாங்க. ஏன்னா வாங்க உள்ள வாங்க. நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், மறந்துருக்க மாட்டீங்க. பணம் மாதிரி எல்லாரும் சமம் அப்படிலாம் பேசிட்டு வைரல் ஆகிட்டார். மறுபடியும் வேற விஷயத்துக்காக வைரல் ஆகிருக்காரு. இந்த டைம்ல உங்களை ரெண்டு பேரும் மீட் பண்ண வச்சா எப்படி இருக்கும்னு நினைச்சோம். இன்னொன்று அந்த ஷோல வந்து அவர் மறக்கவே இல்லை நீங்கள் பேசினதை. தங்கம் தப்பு தங்கம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப ஞாபகம் வச்சு பேசினாரு. அதான் உங்களை பார்த்தோன்னே எழுந்துச்சு அந்த மரியாதை அவருக்கு இன்னமும் இருக்கு.
மரியாதை என்ன
என்ன பேச விரும்புறீங்க சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நீங்கள் கைகளே
என்னடா?
இல்லை, பதட்டமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. பதட்டமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் சரி ஷோவில் சொன்னதை நீங்கள் நேரில் செஞ்சு காமிச்சிட்டீங்களே, அதான் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
மீட் பண்ண மகிழ்ச்சி.
ஆமாம், மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
அவன் பையனுக்கு பேச்சே வரல உங்களை பார்த்தேன்னு. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கும் ஷாக்கு தான்.
என்ன பார்க்குறவங்க அக்காவை தான் கேட்பாங்க, அந்த அக்கா பாரு அப்பயே சொல்லிச்சு நீ கேட்காத விட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, எல்லாம் திட்டுவாங்க. அந்த அக்கா சொன்ன மாதிரியே கேட்டுக்கலாமே, இந்த அக்கா சொன்ன மாதிரியே கேட்டுக்கலாமே, இந்த அக்கா சொன்ன மாதிரியே கேட்டுக்கலாமே. நான் ஒருத்த ஒருத்தவங்க சொல்லும் போது எனக்கு மைண்டில் மைண்டில் யோசிச்சு.
அந்த ஏன் அந்த அக்கா அவர் சொ
ஆமாம், அந்த அக்காவை நான் இன்னும் அஞ்சு வருஷமாக அந்த அந்த அக்காவை இன்னும் ம- மறக்கலை. இப்போ இன்ன வரையும் ஞாபகம் வச்சிருக்கேன் நான். ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தைகள் தான் என்னை இன்னமும் அவங்க ஞாபகம் வச்சுக்க வச்சுது.
ஏன் எல்லாருமே தான் சொன்னாங்க இந்த ஷோல, ஏன் இவங்க சொன்ன மட்டும் ஞாபகம் இருக்கு உனக்கு?
ஆமாம், எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் ஒரு அன்பாக ஒருத்தவங்க ஒரு ஒரு தம்பி கூட பிறந்த தம்பிக்கிட்ட சொல்கிற மாதிரி யாராவது சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சொன்னாங்க அக்கா.
அந்த அன்னைக்கு பார்த்த பையன் இன்னைக்கு பார்க்குற பையன் ரெண்டு பேரும் என்ன என்ன சொல்ல விரும்புறாங்க?
அக்கா அன்னைக்கு பார்த்த தம்பி நான் இல்லைக்கா, அன்னைக்கு பார்த்த தம்பி நான் இல்லைக்கா, இது வேற மாதிரி புது புது புதுசாக புதுசாக இருக்குது எனக்கு. இதுவே டிஃப்ரெண்ட்டாக நம்ம டோன் பாடி லாங்குவேஜில் எல்லாமே எல்லாத்தையுமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டேன், நான் மாற்றிட்டேன்.
இல்ல, அவன் டோனே சேஞ்ச் ஆயிடுச்சு. எனக்கு அதுவே ஷாக்கா இருக்கு. பாடி லாங்குவேஜ், டோனு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமான மாற்றம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசையா இருக்கு ஆக்சுவலா.
கொஞ்சம் கொஞ்சம் மா மாற்றம்னா ஜாதி க அரசியல் இருக்குல்ல, அதுக்குள்ளே போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் ஜாதி அரசியல்லேருந்து வெளியே வந்துட்டேன் நான்.
இந்த ஷோ அப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் வந்து டக்குன்னு ஒரு வேர்டு விட்டுட்டேன். என்னன்னா, நீங்களாம் இப்படி இருக்கீங்க, உங்க தலைவர்கள்லாம் உங்களை யூஸ் பண்றாங்க அப்படின்னு நான் சொன்னோடனே எனக்கு கோவம் வந்துச்சு. அப்போ வந்து கட் பண்ணிட்டாங்க. என்னன்னா, எங்க தலைவர் எப்படி இவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்கன்னு ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். இப்போ வந்து ஆள் அப்படியே மாறி மாறி பேசுறான்.
கண்டிப்பாக. புதுசாக இப்போ புதுசாக இருக்க, இப்போ எப்படி கேரக்டர் புதுசாக இருக்கா?
இல்ல அதே எந்த தலைவருக்காக நீங்க கோவப்பட்டீங்களோ, எந்த கட்சி சங்கமோ, அந்த அதான் அதுல இருந்து எப்படி வெளில வந்தீங்க?
ஆமாம்,
அதான் அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு.
எனக்கு அதுதான் ஷாக்கா இருக்கு. ஏன்னா அப்போ விட்டா என்ன அவன் அடிச்சிருப்பான், அந்த அளவுக்கு அவன் அப்போ பேசினா அதை எடிட்ல ஆக்சுவலா எடுத்துட்டாங்க. ஆனா வந்து அந்த அளவுக்கு அவன் கோவப்பட்டான். அப்போ வந்து கோபி சார் வந்து இர்ரா தம்பி இர்ரா தம்பின்னு சொல்லி கொஞ்சம் அமைதிப்படுத்தினாங்க.
இதா தம்பி அப்படி சொல்லிட்டு சால்வ் பண்ணார் அவர் தான்.
அவ்வளவு பற்றா இருந்திருக்கீங்க அந்த தலைவர்கள் மேலையும் அந்த அந்த நிர்வாகிகள் மேலையும்.
ஆமாம் ஆமாம். நிர்வாகிகள் மேலேயும் பற்றா இருந்தேன். அதே பற்று வந்து வெறுப்பாக மாறிச்சு ஒரு காலகட்டத்தில். கடைசியில் அக்கா சொன்னது தான் கண்டிப்பாக நூறு பர்சன்டேஜ் உண்மை தான். அதுதான், வேறு எதுவும்.
உங்களை பயன்படுத்திட்டாங்க.
ஆமாம், பயன்படுத்தினாங்க பயன்படுத்தினாங்க பயன்படுத்தி கொண்டே இருந்தார்கள். வேறு ஒன்றும் செய்யலை. பயன்படுத்து மட்டும்தான், பயன் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. இப்போ கூட ரீசெண்டாக அதான் சொல்லுவாங்க, நீங்கள் இது வரல என்ன செலவு பண்ணியிருக்க அப்படின்னு. எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு எவ்வளோ பேனர் இருக்குது, கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாயோ ஏதோ சம்திங் பேனர் வச்சேன் நான். இங்கேருந்து நாலு கிலோமீட்டருக்கு வச்சேன் பேனர், கொடி கட்டி.
அந்த அவங்க அவங்களுக்காக அவங்களோட படங்கள்லாம் போட்டு
ஆமாம், அவங்களுக்காக வச்சேன். அவன் ப படங்கள்லாம் போட்டு வச்சேன். இதுக்கப்புறமா அவங்க பின்னாடி ஜாதி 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 ஜாதின்னு சொல்லிட்டு ஓடணுன்னா நம்ம தான் கடைசியில் அசிங்கப்பட்டு நிற்கணும்னு தோணுச்சு.
இவனை மாதிரி நான் நூறுல ஊர்ல நான் நூறு பேரை பார்த்திருப்பேன், இதே டோன்ல, இதே பாடி லாங்குவேஜ்ல, இதே மாதிரி பேசின பசங்க எல்லாம். ஆனா அவங்களெல்லாம் ஒண்ணுமே என்னால பண்ண முடியல. அட்லீஸ்ட் இவனாவது ஏதோ வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப
கொஞ்சம் இல்லை, ஸோ ஃபுல்லாகவே கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் வேறையா சொல்கிறீங்க ஃபுல்லாக.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆக்சுவலா.
பயன்படுத்திக்குவாங்க தம்பி, இதான் நடக்கும் அப்படின்னு கரெக்டா.
இல்ல அது நம்ம பாக்குறோம்ல. இப்ப என்னன்னா, அதுக்கு பிறகு எனக்கு நிறைய எக்ஸ்போஷர் கிடைச்சிச்சு, நிறைய ஆட்கள் சந்திக்க முடிஞ்சுது. ஜாதி சங்கத்தினுடைய தலைவர்களா இருக்கவங்கள கூட நான் பார்க்க முடிஞ்சுது, பேச முடிஞ்சுது. எனக்கு என்னன்னா, இந்த ஜாதி சங்க தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுல எல்லாம் வந்து லவ் மேரேஜ் பண்ணாங்கன்னா அக்செப்ட் பண்ணி அவங்க சித்தப்பா பொண்ணு மாமா பொண்ணு எல்லாம் வேற வேற காஸ்ட்ல கல்யாணம் பண்றாங்க, நான் பாக்குறேன். ஆனா இவங்கெல்லாம் தான் பஞ்சாயத்துக்கு போறாங்க ஊர்ல. இவங்கெல்லாம் தான் பஞ்சாயத்துக்கு போய் உட்காந்துட்டு லவ் பண்றதுக்கு பேக்கேஜ் இருக்கு, லவ் பிரிச்சு விட ஒரு பேக்கேஜ், கையை உடைக்க ஒரு பேக்கேஜ், அதெல்லாம் நடக்குது. இது தெரியல சொல்லலாமா இல்லையான்னு கூட தெரியல. இதெல்லாம் இருக்காங்க. பேசி பிரிச்சு விடுறதுக்கு ஒரு பேக்கேஜ் அமௌண்ட், அதை வந்து பணமா வாங்க மாட்டாங்க. நம்ம ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதை பேசி விட்டோம், இந்த அந்த சோஃபா வாங்கி கொடுத்தாங்க, இந்த அந்த ஏசி வாங்கி போட்டு விட்டாங்க.
ஓ
இந்த மாதிரி சமூக சேவைகள்லாம் நிறைய பேர் பண்றாங்க. இதுல என்னன்னா, அவங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா கல்யாணம் பண்ணி நல்லா விரும்பினவங்களை கல்யாணம் பண்ணுதுங்க, பசங்க விரும்பினவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. இந்த கீழே இருக்க பசங்களை எல்லாம் வந்து தூண்டி விட்டுறாங்க, நம்ம ஜாதி நம்ம இது. இவனுங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க அக்கா தங்கச்சி போட்டு அடிக்கிறாங்க, ஊர் ஊரா போயிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு. இதுக்கு ஒரு டீம் உண்மையிலே இருக்காங்க. அவங்கெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி பசங்களெல்லாம் யூஸ் பண்றாங்க. ஈவன் இந்த ஷோக்கு பிறகு நிறைய பேர் என்கிட்ட பேசுறதே நிப்பாட்டிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் என்னன்னா, அந்த பொண்ணு என்னதான் சொன்னுச்சு என்னதான் சொன்னுச்சுன்னு இன்டெரக்டா அவங்கவுங்களே அவங்கவுங்களே நினைச்சுக்கிட்டாங்க. நான் பொதுவாக தான் சொன்னேன், எனக்கு அதான் எனக்கு சிக்கல். உங்க யாரையுமே நான் பின் பாயிண்ட் பண்ணி இவங்க இவங்கன்னு நான் நினைக்கல. ஆனா அவங்க எல்லாருமே வந்து அந்த பொண்ணு எங்களை தான் சொல்லுச்சு, அந்த பொண்ணு இங்கதான் சொல்லுச்சுன்னு எங்க எங்க வீடு ஃபேமிலி வரைக்கும் அது போய் சேருது. இப்போ இவன் இவன் வந்து ஒரு வேளை வந்து நல்லா படிக்கிற பையன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பையன்னு வச்சுக்கோங்க. இவனுக்கு வந்து அங்கீகாரங்கிறது பெருசா தேவைப்படாது. அவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பையன், ஸ்கூல்ல எல்லாருமே அவனை பாராட்டிடுவாங்க. ஒருவேளை ஃபெயிலா போற பையனா இவனுக்கு ஒரு அங்கீகாரம் தேவைப்படுது. படிக்கிறதும் இல்லை, ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாம சும்மா சுத்திக்கிட்டு இருக்கான். இவன் ஏதாவது ஒரு சாதனை பண்ணாதான் இவங்க வீட்டுலயோ ஒரு சொந்தக்காரங்களோ அவனை பாராட்டுவாங்க. இப்போ என்ன கேஸ்னா, நான் வந்து எந்த சாதனையுமே பண்ணாம நான் இந்த ஜாதின்னு சொல்றது மூலமாவே எனக்கு பாராட்டு கிடைக்கும். எனக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியா கிடைச்சிது. அந்த ஜாதின்னு சொன்னா போதும், எனக்கு எல்லாமே தட்டுல வந்து விழுந்துரும். அப்ப எனக்கு அது ஈஸியான ஆப்ஷன் இல்லை. நான் எதுக்கு கடந்து மண்ணுல புரண்டு உருண்டு நான் எதுக்கு சாதிக்கணும்? நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பசங்க இப்போ கொஞ்சம் வளர்ந்துருப்பாங்க. நான்
அடுத்த செட்டு வந்து
மெச்சூரிட்டி வருதுல்ல,
நான் பார்த்த செட்டு வந்து வளர்ந்துருச்சு. இப்ப அடுத்த செட்டு வந்து வராங்க, அவங்க இன்னும் மோசமா இருக்காங்க. என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு ஜென்ரலாவே இப்ப சொசைட்டிலாவே சில பிரச்சனைகள் இருக்குல்ல, குழந்தைங்க இந்த ஃபோன் யூஸ் பண்றது, அதை யூஸ் பண்றது, அது அது ஒண்ணு இருக்கும்பொழுது இது கொஞ்சம் அதுக்கு சப்போர்ட் வேற பண்ணுது. இந்த டெக்னாலஜி வந்து அந்த ஜாதி விஷயங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுது. இப்போ இன்ஸ்டாகிராம் ஐடியே இந்த ஜாதி ஈவன் அப்படின்னு போட்டு ஒரு கத்தி போட்டுக்கிறானுங்க, ஒரு கை வச்சுக்கிறானுங்க, நெருப்பு பறக்க விட்டுக்கிறானுங்க. உண்மையில நல்லா படிக்கிற பசங்க யாராவது இந்த மாதிரி ஜாதிக்குள்ள போய் நீங்க பாத்துருக்கீங்களா? ரொம்ப ரேரா தான் போவாங்க. அவனுக்குள்ளேயே ஒரு இன்செக்யூரிட்டி இருந்தா மட்டும் தான் இதை அவன் கையில எடுத்துப்பான். இது கம்ப்ளீட்டா வந்து மனநலம் சார்ந்த ஒரு சிக்கல் இது. சீரியஸா அப்படிதான் நான் சொல்றேன்.
ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்கணும்ல, அதனால் ஒரு சப்போர்ட்னு ஒன்று இருக்கணும்ல, அதுக்காக அது அதை அது பின்னாடி போகிறது வேற ஒரு
நான்
ஓ, அந்த அக்கா சொல்ற மாதிரி நீங்க வந்து உங்களுக்கு ஒரு ஊருக்குள்ள ஒரு சப்போர்ட்டு, ஒரு தைரியம் தேவைப்படுதுன்னா
தைரியம் தேவைப்படுதுன்னா, அதாவது ஒரு பிரச்சனை ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது வந்து அது தேவைப்படுதுல்ல, அதனால அதுக்குள்ளே வந்து இப்போ இப்போ என் என் வயசு பசங்க எல்லாம் மாறிட்டானுங்க, எல்லாம் இப்போ என்ன மாதிரி இருக்கானுங்க என் வயசு பசங்க எல்லாருமே. இப்போ சின்ன சின்ன பசங்களாம் வராங்கல்ல, அப்படியே அவனுங்க அப்படியே
அப்படியா? இப்ப சின்ன பசங்களாம் வந்து ரொம்ப ஜாதி பற்றோட இருக்காங்களா?
ஆமாம் இருக்கானுங்க. அவனுங்க அவனுங்களும் அவனுங்களுக்கும் புரியும், கொஞ்ச நாள் ஆச்சுன்னா புரியும். க கட்சி துண்டு போட்டுன்னு போவார், அப்படியே ஒரு மாதிரியே போவார் அவர். அந்த இடத்துல பார்க்கும்போது மேலே மேலேயும் கீழே, அதான் மேலேயும் கீழே அப்படி பார்ப்பாங்க, ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க அவனை.
உண்மையிலே
அப்போ தெரியும் அவனுக்கு. எனக்கு அதே மாதிரி நடந்துருக்குது. மேலேயும் கீழேயும் பார்க்கும்போது நான் கட்சி வேஷ்டி கட்டின்னு தான் போவேன். எந்த ஃபங்க்ஷன் போனாலும், என் ஃப்ரெண்டுங்க மேரேஜ் போனால் கட்சி வேஷ்டி, கட்சி கட்சி துண்டு அப்படி தான் போவேனே. அப்போ ஒருத்தவங்க பா ஒருத்தவங்க பார்த்தாங்க அப்படி ஒரு மாதிரியா மேலேயும் கீழேயும் அப்படியே கீழேருந்து மேலே வரணும்னு பார்த்தாங்க. அப்போ புரிஞ்சுது, செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு.
இல்ல, இதெல்லாம் ஒரு கெத்தா நினைச்சிருந்து பண்ணிருப்பீங்க.
அப்போ கெத்தாக தான் பார்த்தோம். ஒரு சிலர் பார்க்குறாங்களே, அந்த பார்வையே வேற வேற அந்த அந்த வேற மாதிரி ஒரு பார்வையாக இருக்கும் அது.
அதை அதை பாரு, வேற மாதிரி பாக்குறோம்,
ஆக்சுவலா அன்னைக்கு எந்திரிச்சு நடந்ததும் கெத்தா இருக்குன்னு நினைச்சு தானே அவன் நடந்தான்.
ஆமாம், நடந்தது அது. ஆனால்
எனக்கு அதுதான் வந்து எனக்கு ரொம்ப சிரிப்பே இருந்தா அன்னைக்கு.
கஷ்டமா இருந்துச்சு.
நான் அன்னைக்கே அதான் நான் சொன்னேன், அவனுங்க கெத்துன்னு நினைச்சுதான் அதை பண்றாங்க, அதுதான் இங்க பிரச்சனையே.
அது போக போக
கெத்து இல்லைன்னு கெத்து
ஆஹ் அது கெத்து இல்லைன்றதே ரியலைஸ் பண்ணாம இருக்காங்க.
அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு ஊர்ல வந்து ஸ்ட்ரென்த்து தேவைப்படுது, ஒரு தன்னம்பிக்கை தேவைப்படுது. நீங்க நல்லா படிச்சிருந்தீங்கன்னா இல்லை உங்களுக்கு வேற அடையாளங்கள் ஊர்ல வந்து வேற அடையாளங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜாதி அடையாளம் தேவைப்பட்டிருக்காது அப்படின்னு சொல்றாங்களா, அது உண்மையா?
ஆமாம், நான் இதுவே ஒரு மீடியாவில் ஒரு ஒரு ஆக்டரு, ஒரு பெரிய அளவில் இருந்தேன்னா எனக்கு இதெல்லாம் தேவைப்படாது. அவங்க சொல்கிறது கரெக்ட் தான், எனக்கு தேவைப்படாது. ஒரு அரசியல் சப்போர்ட் எனக்கு தேவைப்படாது, புரியுதுங்களா? ஏன்டா என்கிட்ட பணம் இருக்குது.
இப்போ வந்து அந்த அதே ஸ்ட்ரென்த் எல்லாம் தேவைப்படாம தானே இருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி வந்து ஜாதி வந்து எதெல்லாம் கொடுத்துச்சோ, ஒரு பாதுகாப்பு உணர்வு கொடுத்துச்சு, ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சுல, இப்போ அதெல்லாம் இல்லாம நீங்க எப்படி இருக்கிறீங்க?
அதெல்லாம் இல்லாமல் எனக்கு என் பிரச்சனை நானே பார்த்துக்கிறேன்.
இப்ப இவனை நம்ப ஆரம்பிச்சுட்டான் இவன். ஸோ இங்க இந்த இந்த இங்கதான் அது டிஃபரன்ஷியேட் ஆகுது. அவங்கள அவங்க நம்பினாங்கன்னா அவங்க அவங்களுக்கு இந்த கர்மெல்லாம் தேவைப்படாது.
உனக்கு எந்த நம்பிக்கையில நீ வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஒரு நம்பிக்கையான ஒரு ஆளா இருந்தில்ல, அது எப்படி நடந்துச்சு?
நான் அப்போ என்ன நம்பினேன், இப்போ என்ன நம்பினதுனால தானே இவ்வளோ மாற்றம் நடந்துச்சு. அக்கா சொன்னாங்க வந்த உடனே இப்போ சொன்னாங்களே, ஆ சொன்னாங்கல்ல, சாரி, அது நம்ம நேரத்துக்கு மற்றவங்க நம்பி மற்றவங்க கொடியை பிடிச்சி நம்ம போனோம். நம்ம தனியாக நம்மளை நம்புவோம். நம்ம நம்ம உழைச்சா தான் நம்ம பணக்காரன் ஆக முடியும், எதுவாக இருந்தாலும் ஆக முடியும், பெரிய ஆள் ஆக முடியும். எதுவாக இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டால் தான் நான் பெரிய ஆள் ஆக முடியும். வேற ஒருத்தன் உழைப்பு எடுத்து நம்மளால் கஷ்டம் பெரிய ஆள் ஆக முடியாது இல்லை. என் மேலே நான் நம்பிக்கை வளர்த்துக்கிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
அவர் பேர் தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு பேர் கூட தெரியாது. எனக்கு அப்பப்போ நினைப்பேன், இந்த நிறைய பேர் இது வந்து ரீ இந்த ரீல்ஸ் வேற என்னன்னா அப்பப்போ ட்ரெண்ட் ஆகும். எப்பப்போல்லாம் கேஸ்ட் இஷ்யூ வருதோ அப்பப்போல்லாம் இவனை போட்டு அடிப்பாங்க.
யாராவது எப்பாவது இப்போ ரீசெண்டாக நேற்று என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அனுப்புகிறான், வருது ரீல்ஸு, என் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே அனுப்பிச்சி விடுவான். வெறுப்பேற்றணுன்னே வெறும்னே அனுப்பிச்சி விடுவாங்க. அதெல்லாம் அடா போடா, வீடியோ பார்க்கும்போது எனக்கு வெறு வெறுப்பாகும். ஏன்டா இப்படி இதெல்லாம் ஏன்டாடி அசிங்கமாக தி திட்டலாமா டேய், ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஏன்டா வெறுப்பே தெரியும். சிஎஸ்கே கப் வச்சுச்சுன்னா என் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். போன வாட்டி சிஎஸ்கே ஒரு ஒரு இதில் கூட தோக்கலை இல்லை, அப்போ அந்த ரோல் போச்சு. அந்த அந்த ட்ரோலில் கீழே என் கீழே வீடியோ போட்டு டோனி மேலே கிரிக்கெட் ஆடுவார்ல, அதை போட்டு என் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ராஜபரம்பரை எப்படி நடப்பாங்களோ அப்படி தான் நாங்கள் நடப்போம், நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டிருந்தாங்க. சிஎஸ்கேக்கு டோனி தலை தலைவர் டோனி இருக்கார்ல, அவருக்கு போட்டிருக்காங்க. ஃபன்னாக பண்ணுறாங்களே, அதனால் நானும் அதை அப்படியே ஃபன்னாக எடுத்துகிட்டு ஸ்க்ரோல் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பேன். இன்னும் ஒரு சிலர்லாம் இருப்பான் எப்படின்னா ஒரு ஜாதி வெறியா அப்படியே கீழே என் வாய்ஸை போட்டு அப்படியே அப்படி நிற்பார், அப்படியே பவுசா அப்படியே ஒரு மாதிரியே போயிடும்.
எப்படி இருக்கும் உனக்கு அதை பார்க்கும்போது?
ஒரு டைம் வெறியாகும். நான் போய் அவனை கமெண்டில் திட்டிட்டேன் நான். அப்புறம் ஆமாம், நான் இதுவரையிலும் யாரையும் நான் அது மாதிரி திட்டினது கிடையாது. நான் யார் மனசுக்கும் புண்படுத்துகிற மாதிரி பேசுனதும் கிடையாது. உங்களை உங்கள் மனசு புண்படுத்துகிற மாதிரி பேச மாட்டேன். அதுக்கு முன்னாடிலேருந்து அப்போ அப்போ அப்போலேருந்து யார் மனசு என்ன தான் என் மனசு தான் நிறைய பேர் புண்படுத்துவாங்களே தவிர நான் யார் மனசையும் புண்படுத்த கிடையாது.
அப்பையிலேருந்து
நான் அப்படி இப்படி உட்காந்துருப்பேன்ல, ஒரு யூடியூப் சேனலில் வந்து ரெடி பண்ணி போட்டான். ஏய் ஆளை பார்க்க ஆளை பார்க்க ஒரு தினுசாக இருக்கான் இவன், இவன் கண்டிப்பாக ரத்தம் மாற்ற பயலாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு vijay சேதுபதி மூவி அது, அதை கீழே கட் பண்ணி போட்டு என் ஃபோட்டோ மேலே இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் ஒரு காமெடியாக இருந்தால் ஜாலியாக இருக்கும். சொல்லுங்கள், ஃபோன் பண்ண சொல்லுங்கள் ராஜா பரம்பரை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஃபோன் எடுத்து என் ஃப்ரெண்டுங்களே அப்படி தான், சொல்லுங்கள் ராஜா பரம்பரை சொல்லுங்கள், சொல்லுப்பா ராஜா பரம்பரை வாப்பா வா அப்படின்னுவாங்க.
யாரா இப்போ புதுசாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஃபோட்டோ எடுக்க போகிறோம், அந்த இடத்துல ஒருத்தன் வருவான், தலை நீயா தலை அது நான் உன்னை எங்கேயோ பார்த்துக்கிறேனே, யூடியூப்ல தான் வச்சு விஜய் டிவியில் டிவியில் ட்ரோல் ஆனேன் தலை, நீ தான் தலை ராஜபரமர் தான் நீங்கள் அப்படின்னு கேட்பான். தலை நீ வேற யா தலை, நான் அப்படிலாம் இல்லை, நான் எனக்கு ஒரு த தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது, எனக்கு ஒரு வாழ்க்கை முறை இருக்குது, எல்லாமே இருக்குது, எனக்கு ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை தான் நான் செய்கிறதுக்கு வந்திருக்கேன். அந்த இடத்துல வந்து நீ வந்து ஒரு இருபது பேர் முப்பது பேர் சூழ்ந்துக்குவாங்க, அப்படியே வந்து ஃபோட்டோ எடுப்போம். அதான் கேமரானா வந்து ஒரு இருபது பேர் வந்து சூழ்ந்துக்குவாங்க, தலை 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 ஃபோட்டோ எடுத்தல ஃபோட்டோ எடுத்தல ஃபோட்டோ எடுக்கல ஃபோட்டோ எடுத்துக்கலாம் தலை ஃபோட்டோ எடு, அவ்வளோதான்.
ஒன்னு வச்சு அவங்க ஃபேமஸ் ஆகிறதான் ஐடியா.
வேற ஒன்றுத்துக்காக நான் பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறதுல எல்லாம் பெரிய ஆள் ஆக்கணும் அப்படின்றதுனாலாம் கிடையாது. என்னை வச்சு அவன் பெரிய ஆள் ஆக்கிக்குவான், அவ்வளோதான். யாராக இருந்தாலும் சரி தான். நான் ஒரு ஏ நான் ஓப்பனாக சொல்லணும்னா நான் ஒரு ஏமாளி தான். என்னை வச்சு எல்லாம் பெ பெரிய ஆள் ஆவாங்கன்னு நான் அப்படியே தான் இருக்கிறேன். அந்த அந்த முகம்
நான் அதை தான் சார் அப்போ சொன்னேன், இவங்களோட இன்னசென்ஸ் தான் அவங்களோட டூலு. இப்போ இவனை நீங்க பாருங்க, அவன் அப்படியே தான் இருக்கான்.
இல்ல யாரையும் ஒரு மனசு புண்படுத்தி ஒரு வார்த்தை
ஆஹ் அவனோட இன்னசென்ஸா அப்படியே அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்க அங்க ஜாதி வெறி பிடிச்ச ஆட்களையுமே நீங்க போய் பேசி பாருங்களேன். நான் வந்து நான் சொல்றது என்னன்னா, இந்த வெட்டுறான் குத்துறான் அவன அந்த வன்மம் பிடிச்சவங்க பத்தி நான் பேச மாட்டேன். கொஞ்சம் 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 ஜாதி வெறி ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு. எதுவுமே தெரியாதவங்கள தான் சார் வச்சு இவங்க கேம் ஆடிட்டே இருப்பாங்க. இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தானா இவன் விவரமா இருந்திருப்பான். நான் அப்பவே விவரமா இருந்திருப்பான். இப்ப சொல்றான்ல, நான் பொழைச்சுக்கணும், நான் வேலை பார்க்கணும், நான் வேலை பார்த்தாதான் எனக்கு சாப்பாடு வரும், எங்க வீட்டு நான் அப்பதான் பார்த்துக்க முடியும், எனக்கு வேற லைஃப் இருக்கு, உலகம் பெருசுன்னா சொல்றாங்கல்ல. இதெல்லாம் தெரியாமலே வச்சுப்பாங்க. இதெல்லாம் தெரியாத பசங்களாதான் பார்த்து அவங்க வச்சுப்பாங்க.
வெளி உலகம் தெரியாமே வ வச்சுருப்பாங்க, வச்சு இன்னமும் வச்சுருக்காங்க ஒரு சிலர்லாம். நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், எங்கள் ஊர்லேயே பார்த்துட்டு தான் இருக்கேன் நான் இன்னமும்.